எங்கே போனான்னு தெரியல இந்த வீட்டுக்காரன்.
யார் அது வீட்டாண்ட? யார் அது?
ஒன்றும் இல்லை ராஜா, நான் தான்.
ஓ ரவியா, ரொம்ப நாள் ஆச்சுப்பா பார்த்து வந்தேன்.
உன்னை தேடி வீட்டுக்கு போனேன்பா, நீங்கள் தான் சொன்னாங்க.
என்னப்பா என் வீட்டுக்கு போனியா? என்னப்பா விஷயம்?
ஒன்றும் இல்லை, ஒரு கோட்டைக்கு அடிக்கிறியா?
போட்டுறப்பா, எதுக்குடா?
இந்தாப்பா, பத்திரமா வச்சுக்கோ, வீட்டில் போய் சாப்பிடு.
நோ, காலம் கெட்டு போய்க்குது. அவன் ஏற்கனவே ஒரு குடிகாரன், அவன் கூட போய் சுத்திட்டு இருக்க.
தங்கச்சி, அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாதம்மா,
அம்மா கிட்ட சொல்லாத என்ன பண்றது?
என் மானமே போயிடுமா.
என்னது மானமா?
தெரியாம தப்பு பண்ணிட்டுமா, மன்னிச்சுக்குமா.
ஏன்னா அம்மா நம்மள எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குனாங்க.
வனிதா, வனிதா, வனிதா.
அம்மா, அண்ணா, அம்மா சாப்பாடு எடுத்துன்னு வந்துட்டாங்க. வாங்க, நம்ம இந்த சாப்பாடே சாப்பிட்டுடலாம். வாண்ணா, அம்மா வாமா.